ரசிகர்கள் தரிசனம் வந்து சனி ஞாயிறுல தானங்க கூட்டம் வரும். நீங்க அதில் போய் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்கறதுல என்ன இருக்குது? பயம், அந்த பயம்தான், வேற ஒன்றும் கிடையாது. சரி, நீங்கள் வந்து ஒர்க்கிங் டேஸில் போட்டு சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அது லீவ் அப்படிங்கிறது தான் காரணமாக இருக்கும். ரசிகர்கள் வரணும். ரசிகர்கள் வந்து நீங்கள் வீக்கெண்டு லீவு நாள்லாம் கொஞ்சம் கூட்டம் வரும் அப்படிங்கிறது தான் வச்சுங்க. அதுதான் அது அது பல முறை பல பேர் சொல்லிட்டாங்க. ஒன்று நைட்டு 8 மணிக்கு மேலே, அதாவது 6 மணி 7 மணிக்கு மேலே அவரால் ஒர்க் பண்ண முடியாதுன்னு ஒரு விமர்சனம் இன்னமும் இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து அவரால் ட்ராவல் பண்ண முடியல பாருங்க. அந்த மீட்டிங் ஸ்பாட்டு கேட்குறத பார்த்தா வேடிக்கையாக இருக்குது. பஸ் ஸ்டாண்டு கேட்குறாங்க.
ம்.
திருச்சிலையும் பஸ் ஸ்டாண்டு கேட்டாங்க, பெரம்பலூர்லேயும் பஸ் ஸ்டாண்டு கேட்குறாங்க.
ம்.
என்னன்னே புரியல. பஸ் ஸ்டாண்டுனா என்ன இது? பஸ் ஸ்டாண்டில் வர்ற கூட்டத்தை அப்படியே அதே க்ரௌடாக பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அது நல்லா இருக்காது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பப்ளிக்கு கூட்டமாக இருக்கிற இடங்கள்ல கொண்டு போயிட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பிரச்சனைகள் வரும் தெரியுங்களா பப்ளிக்கு. நேற்று ஒன்று தெளிவாக சொல்லிட்டு போனார், ஹரித்வார் போகிறேன், ராமர் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னாரு. ஹரித்வாரில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தான் ஃபேமஸ், அங்கே ராமர் கோயிலே கிடையாது.
ம்.
அதுலேயே ஒரு பெரிய ஒரு ஃப்ளா பண்ணார். ஏதோ ஒன்று வெளியே போகணும், டெல்லி போகணுன்னா டெல்லின்னு சொன்னால் தப்பாக போய்டுன்ட்டு ஹரித்வார் போகிறேங்க கோயிலுக்கு, ராமர் கோயிலுக்கு போகிறேன். ரெண்டு தரப்பும் பேசினாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை போகவே இல்லை, இவரை பார்க்கவே இல்லை, அமித்ஷா இல்லை இல்லை அமித்ஷாவை பார்த்துட்டாரு. கிட்டத்தட்ட 9:15 to 9:45 அரை மணி நேரம் பேசியிருக்காரு. டெல்லிக்கு வர வச்சு அமித்ஷா பார்த்து பேசியிருக்காருன்னா சாதாரண விஷயம்னு நினைக்கிறீங்க நீங்கள். இது வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பண்ணுற மாதிரி தெரியுது. ஏன்னா நாளைக்கு எல்லா அரசியல் பிரமுகர்களும் வெளியே வாங்க விஜய், வெளியே வாங்க விஜய்ன்னு சொல்கிறாங்க. அதுக்காக இது போட்ட மாதிரி தெரியுது ஒழிய, இது அரசியல் பண்ணுறதுக்காகவோ அவர் வந்து ஒரு வெற்றியை நோக்கி போகிறதுக்கான ஒரு எந்த ஒரு ஒரு இதுவும் இல்லை.
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
சார், திரு விஜய் அவர்கள் அந்த அவருடைய கேம்பெயின் சம்பந்தமாக சில ஷெட்யூல்ஸ் வந்து தற்போது ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. அபிஷியலா வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கேம்பெயின்லாம் பார்க்கும்போது எல்லாமே வந்து வீக்கெண்டா இருக்கு சார். குறிப்பா சனிக்கிழமை மட்டும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் இடம்பெற்றிருக்கு. அது கோவை அந்த பகுதிகள், நீலகிரி போன்ற பகுதிகள் மட்டும் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை. மற்ற எல்லாம் தொடர்ந்து சனிக்கிழமை. வரக்கூடிய 13ஆம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் 20ஆம் தேதி முடிக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீக்கெண்டா வச்சு பண்ணியிருக்காரு. இப்ப திரு எடப்பாடி பழனிசாமி போறாருன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்க தொடர் பிரச்சாரமா போறாரு.
அவரு ஒரு சரி ஓகே அரசியல்வாதி, ஒரு தெரிந்தவர், புரிந்தவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர். ஓகே அவர் வந்து அந்த பயணத்தை மேற்கொண்டார். திரு விஜய் அவர்கள் என்ன நோக்கத்தோடு, என்ன ஒரு பிளானோட அவர் வந்து வீக்கெண்டா போறாரு?
ரசிகர் தரிசனம்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை ரசிகர்கள் தரிசனம் வந்து சனி ஞாயிறுல தானங்க கூட்டம் வரும்.
ம்.
நீங்கள் அதில் போய் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்கறதுல என்ன இருக்குது? பயம், அந்த பயம்தான், வேற ஒன்றும் கிடையாது. சரி, நீங்கள் வந்து ஒர்க்கிங் டேஸில் போட்டு சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அது வேற.
ஓ! லீவ் சமயத்துல. ஓகே. ம்.
அதுதான் அது லீவ் அப்படிங்கிறது தான் காரணமாக இருக்கும். ஏன்னா திமுக வந்து இப்போ முப்பது விழா நடத்துகிறாங்க, புதன்கிழமை நடத்துகிறாங்க.
ம்.
என்ன 1 லட்சம் சேர் போடுறோம், இது தமிழக வரலாற்றிலேயே ஃபஸ்ட் டைமாக 1 லட்சம் சேர் அப்படிங்கிறது தான் செந்தில் பாலாஜியோடைய இன்னைக்கு அறிவிப்புன்னு வச்சுங்களேன். ஸோ அவங்க புதன்கிழமை நடத்துகிறாங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட்டு கூட்டம் இருக்கும், வந்துடுவாங்க, நிர்வாகிகள் வந்தாவே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து கீழே கிளை செயலாளரில் ஆரம்பித்து வட்ட செயலாளரில் ஆரம்பித்து வட்ட பிரதிநிதி வரைக்கும் அந்த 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 பல்கான அந்த அந்த டீம் வந்தாவே போதும் திமுகக்கு. பட் இங்கே அப்படி இல்லைல்ல, ரசிகர்கள் வரணும். ரசிகர்கள் வந்து நீங்கள் வீக்கெண்டு லீவு நாள்லாம் கொஞ்சம் கூட்டம் வரும் அப்படிங்கிறது தான் வச்சுங்க. அதுதான் அது அது பல முறை பல பேர் சொல்லிட்டாங்க. ஒன்று நைட்டு 8 மணிக்கு மேலே, அதாவது 6 மணி 7 மணிக்கு மேலே அவரால் ஒர்க் பண்ண முடியாதுன்னு ஒரு விமர்சனம் இன்னமும் இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து அவரால் ட்ராவல் பண்ண முடியல பாருங்க. ஒவ்வொரு சனிக்கிழமை அப்படின்னு போகுது. கோயம்புத்தூர் மட்டும் சனி அண்ட் ஞாயிறுன்னு வச்சுங்க. இப்படி இருந்தால் அது எப்படி, என்ன காரணம், என்ன எப்படி ஒரு கட்சியை நடத்த போறாருன்னு தெரியல. இந்த வாரம் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் முடிச்சிடுறாங்க. அடுத்த சனிக்கிழமை தான் அடுத்த ஊருக்கு போறேன்றாரு. அது எப்படி இருக்கும்?
அதுலயும் ஒரே நாள்ல 3 மாவட்டம்ன்றாரு. எப்படி 3 மாவட்டத்த கவர் பண்ண முடியும்? அவருடைய ஜீப்ல வந்து எவ்வளவு கிரவுட் ரஷ் இருக்கும்.
அது வந்து
நீங்க சொல்வது போல வீக்கெண்டுங்கிறனால. அத கடந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகணும். அப்ப எவ்வளவு நேரம் பேசுவாரு?
ஏன்
ஒரு 10 நிமிஷமா, 15 நிமிஷம் பேசுவாரா? என்ன அட்ரஸ் பண்ணுவாரு? எதுக்காக இந்த பிரச்சாரம்? அப்படிங்கிற மாதிரில சார் இருக்கு. 3 மாவட்டத்த
ஏங்க நீங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து நீங்க திருச்சி, பெரம்பலூர்லலாம் அவர் வந்து அந்த மீட்டிங் ஸ்பாட்டு கேட்கறத பார்த்தா வேடிக்கையா இருக்கு. பஸ் ஸ்டாண்டு கேட்குறாங்க.
ம்.
திருச்சிலையும் பஸ் ஸ்டாண்டு கேட்டாங்க, பெரம்பலூர்லையும் பஸ் ஸ்டாண்டு கேட்குறாங்க.
ம்.
என்னன்னே புரியல. பஸ் ஸ்டாண்டுனா என்ன இது? பஸ் ஸ்டாண்டில் வர்ற கூட்டத்தை அப்படியே அதே க்ரௌடாக பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. அது நல்லா இருக்காது. அது மீட்டிங் ஸ்பாட்டுங்கிறது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துல தான் நியாயமாக இருக்கும். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பப்ளிக்கு கூட்டமாக இருக்கிற இடங்கள்ல கொண்டு போயிட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பிரச்சனைகள் வரும் தெரியுங்களா? பப்ளிக்கு பஸ் ஸ்டாண்டை ஒட்டி இவங்க பண்ணிட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய சங்கடம்.
போக்குவரத்துக்கு மிகப்பெரிய ஒரு
ஆமாம், விஜய் வர்றதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடிங்க. விஜய் வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம், கிட்டத்தட்ட 6 மணி நேரம்லேருந்து 8 மணி நேரத்துக்கு பிரச்சனை இருக்கும். பஸ் ஸ்டாண்டுகிட்ட போய் இவர் சொல்லிட்டாருன்னா என்ன இதுன்னு புரியல. புஸ்ஸி ஆனந்த் அப்படிதாங்க கேட்குறாரு.
நீங்கள் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி சொல்லி வருத்தப்படுறாரு, என்னங்க இப்படி பண்ணுறாங்க? பஸ் ஸ்டாண்டில் வந்து கேட்குறாங்க. திருச்சியில் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கேட்குறாங்க. சத்திரம் பஸ் ஸ்டாண்டுங்கிறது ஒரு முக்கியமான இடம், டவுன் பஸ்ஸுக்கு அதுதான் ஸ்டாண்டு.
ம்.
அந்த இடத்துல இப்படி பண்ணால் என்ன அர்த்தம் அது? சரி, அது விஜயை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். அவர் புஷியானது ஏதோ ஒன்று செய்கிறதாக அதை அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து சரியான என்ன, ரெண்டாவது ஒவ்வொரு தொகுதியாவது போகலாம், அட்லீஸ்ட் ஒரு தொகுதியில் ஒரு இடத்துக்கு போகலாம். எடப்பாடி அப்படி தான் பண்ணிட்டு இருக்காரு. திருச்சினா திருச்சி கிழக்கு ஒரு இடம், திருச்சி மேற்கு ஒரு இடம், திருவரம்பூர், ஸ்ரீரங்கம் இப்படி பண்ணலாம். இவர் அப்படி கிடையாது, மாவட்டத்துக்கு ஒரு இடம். இதுக்கு என்ன டூரு, எதுக்கு வர போறாரு?
ஆமா.
ஏன் ரெண்டாவது ஹக்கீம் நல்லா பாருங்க, இந்த வாரம் சனிக்கிழமை பேசுகிற ஒரு அரசியல் அடுத்த சனிக்கிழமை என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பெரிய டெவலப்மெண்ட் வந்துடும். புரியுதுங்களா? நீங்கள் இந்த ஊரில் பேசிகிட்டு இருக்கிறப்ப அடுத்த ஊரில் அந்த இஷ்யூவை பேச முடியாது, அடுத்த பிரச்சனைகள் வந்துடும். என்ன கணக்கில் அப்படிங்க ரெகுலராக போனால் தான் நல்லா இருக்கும். இதெல்லாம் விஜய்கிட்ட யார் இதெல்லாம் சொல்ல போகிறாங்க? யார் சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ ரைட், அவ்வளோதான். அது அவர் போகணும்னு சொன்னார், மாவட்ட வாரியாக அதை பாருங்கள், சுற்றுப்பயணம் பண்ணியாச்சு, முடிஞ்சிச்சுன்னு ஒரு கணக்கு தான். இந்த கணக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு அரசியலில் பெரிய வெற்றியை கொடுக்க போகுதுன்னு தெரியல.
இப்போ இத மக்கள் ரசிப்பாங்களா சார்? இப்போ நீங்க சொல்றது போல எவ்வளோ கேப் வருது, இஷ்யூவ அட்ரஸ் பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து நேரமே இருக்காது. இவரும் வந்து வீக்கெண்டா பார்த்து ஒண்ணு ஒண்ணா ஷெட்யூல்ல போட்டிருக்கிறாரு. சனிக்கிழமை மட்டும் போட்டிருக்கிறாரு. மக்கள் இத எப்படி பார்ப்பாங்க? வாரத்துக்கு ஒருக்கா வர்றாரு. மாவட்டத்துக்கு ஒரு பகுதிக்கு மட்டும் வர்றாரு. இவரு வந்து அடுத்து முதலமைச்சரா உட்கார போறாங்க அப்படிங்கிறாரு. அப்ப மக்கள் இத ரசிப்பாங்களா? எப்படி பார்ப்பாங்க?
இல்லை இல்லை, அரசியல் தெரிந்த பொதுமக்கள் இதை வந்து யாரும் ரசிக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? நீங்கள் இருந்து 1.5 மணி நேரம் பேசணுங்க. நீங்கள் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டாண்டு காலமாக இஷ்யூ பேஸ்டு தமிழ் தேசியம், திராவிடம், இந்தியா பிரச்சனை, தமிழக பிரச்சனை, இலங்கை பிரச்சனை, எல்லா விஷயத்தையும் ஒரு நீங்கள் தலைவனா நீ எல்லாத்தையும் சொல்லணும், உன்னுடைய ஸ்டாண்டை எல்லாத்தையும் பேசணும். அது வந்து சுத்தமாக இல்லை விஜய்கிட்ட. இப்போ நீங்கள் வந்து திருச்சியில் வந்து பேச போகிறீங்க, திருச்சி பிரச்சனைகள் பேசணும். அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும், அதை பற்றி பேசணும். இதே இந்தியா லெவலில் ஒரு பிரச்சனை அந்த டைமில் இருந்திருக்கும், அதை பற்றி பேசியிருக்கணும். இதெல்லாம் பேசினாதான் சரியாக இருக்கும். இவர் தெளிவாக ஒரே ஒரு விஷயத்துல தான் வருவார். எப்படி வருவார்? திமுகவை திட்டணும், விஜய் இவர் ஸ்டாலினை திட்டணும். எக்ஸாம்பிள் எடுத்துங்க, வெளிநாடு சுற்றுப்பயணம், வெள்ளை அறிக்கை எங்கே அப்படின்னு ஆரம்பித்து ஏதாவது பேசிட்டு இப்படியே தான் போயிட்டு இருக்க போறாரு.
ம்.
வேகா இருக்கும் அது. அவருக்கு அவர் மேலே உள்ள ஒரு அபிப்பிராயம் சுத்தமாக குறைஞ்சிரும். இப்போ திருச்சியில் உள்ள நீங்கள் வந்து தவெக தொண்டர்கள் நடப்பான், திருச்சியில் பிரச்சனைகள்லாம் பேசணும் தலைவர் அப்படின்னு நடப்பான். இது இயல்பு தானே. அதுக்கெல்லாம் டைம் இருக்குமா இல்லை அதெல்லாம் அவர் பேச போறாரான்னு தெரியல. ஏன்னா இங்கே முடிச்சுட்டு கரெக்டாக ஒரே இடம், அடுத்து பெரம்பலூர், அடுத்து அரியலூர், இப்படி போறாரு. எந்த விஷயத்தை பேச போறாரு?
சரி, எனக்கு தெரிஞ்சு இதை வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பண்ணுற மாதிரி தெரியுது. ஏன்னா நாளைக்கு எல்லா அரசியல் பிரமுகர்களும் வெளியே வாங்க விஜய், வெளியே வாங்க விஜய்ன்னு சொல்கிறாங்க. அதுக்காக இது போட்ட மாதிரி தெரியுது ஒழிய, இது அரசியல் பண்ணுறதுக்காகவோ அவர் வந்து ஒரு வெற்றியை நோக்கி போகிறதுக்கான ஒரு எந்த ஒரு ஒரு இதுவும் இல்லை.
ம்.
விஷயமா நான் அதை பார்க்கல. உண்மைதான்.
நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்ப இவரு கூட உடன் இருக்கக்கூடிய சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ன்னு சொல்லக்கூடிய சோ கால்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் திரு ஆதவ் அர்ஜுனா, திரு ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் கடந்த தேர்தல்கள்லாம் பல பிரதான கட்சிகள்லயே வொர்க் பண்ணியிருக்கிறாங்க. நீண்ட பாரம்பரியம் கொண்ட கட்சிகள்லயே வொர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கைடன்ஸ் ரொம்ப பிழையா இருக்குன்னு நீங்க பார்க்கிறீங்களா? ஏன்னா இப்போ கடந்த இதுல வந்து
100%, 100%. இல்லை இல்லை, கரெக்டு. நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் கரெக்டு. நீங்கள் அதாவதுங்க, தலைவர்களை பொறுத்து தான் ஸ்ட்ராட்டஜியும் நீங்கள் மாற்றுவாங்க. நீங்கள் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பெரிய எக்ஸாம்பிள் ஸ்டாலின் அவர்கள். நமக்கு நாம என்ன ஒரு பெரிய கான்செப்டை கொண்டாந்து சுனில் பண்ணாங்க, சுனில் டீம் பண்ணாங்க. அதை வந்து அது ஏற்றுக்கணும்ல.
2016ல.
சரி, நீங்கள் கலெக்டர்ஸை போட்டு ஒவ்வொரு இடத்துக்கு போகணும் சார், அந்த ஏரியாவில் உள்ள நெசவாளர்கள் நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லா பலதரப்பட்ட மக்களையும் அன்னைக்கு நீங்கள் பார்த்துடணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் ஒரு பாரம்பரியமான அரசியல்வாதியாகவும் ஒரு நீண்ட கால அனுபவம் உள்ளவர்கள் தான் இந்த விஷயங்கள்லாம் ஏற்றுக்க முடியும், செய்வாங்க. பட் விஜய்கிட்ட நீங்கள் எப்படி எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், நாளைக்கு சுனில் வந்தாலும் சரி, பிரசாந்த் கிஷோர் வந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு அவர் ஸ்டைலுக்கு ஏதாவது பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு என்னமோ சொல்லுவாங்கல்ல, இவன் சொல்லுவானே, வடிவேல் சொல்லுவார் ஒரு இதில், எப்பா எனக்கு வேர்க்காது, வேர்த்தா எனக்கு ஒத்துக்காதுப்பா, எனக்கு ஆவாதுப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்லி எனக்கு இதுக்கு தகுந்தாப்புல செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறதுக்கு வேறு ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், ஆதவ அர்ஜுனா என்ன பண்ண முடியும்?
ம். ம்.
அதெல்லாம் கிடையாது தலைவா, நான் வர்றேன், கால் மணி நேரம் பேசுவேன், ஏதாவது ஒரு ஸ்பாட் ரெடி பண்ணுங்க, கரெக்டாக ஆரம்பிக்கிறோம், 4:30 5 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், முடிக்கிறோம், அடுத்து பெரம்பலூர் அரியலூர் முடிச்சுட்டு நான் 8 மணி ஃப்ளைட்டுக்கு வந்துடுறோம் திருச்சிக்கு அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்தார்னா, நீங்கள் ஸ்ட்ராட்டஜி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல கைக்கியம்.
ம்.
உங்களுக்கு அவர் சொல்கிறத கேட்கணும், அவ்வளோதான். இல்லைன்னா அவர்கிட்ட பணம் வாங்க முடியாது. அவர் வேலைக்கு இருக்கிறவங்க தானே ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்க, அவங்க உணர்வுபூர்வமாக இருக்க போகிறாங்க. ஜான் ஆரோக்கியசாமி நேற்று வந்து அன்புமணிட்ட இருந்தார், இன்னைக்கு இங்கே வந்துட்டார். முடிச்சதுக்கப்புறம் நாளைக்கு யாராவது கூப்பிட்டாங்கன்னா அங்கே போயிடுவார். இது ஒரு பிஸ்னஸால போயிடுச்சு. அதனால நீங்கள் அதில் அவங்கள்ட்டலாம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது, அவ்வளோதான்.
ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் எப்போ வழக்கம் போல ஒரு 3, 4 நிமிஷம் தான் பேசுவாரு. எந்த மீட்டிங்னாலும், கட்சி மீட்டிங்னாலும்.
அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் சொல்கிற டைமுக்கு பார்த்தா 3 மாவட்டத்தையும் அவர் கவர் பண்ணணும்.
இப்போ ம்.
குறைச்சி வச்சாலும் திருச்சியில் ஆரம்பிக்கிறவர் 4 மணிக்கு பண்ணணும். 4 மணிக்கு என்ன வெயில் இருக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். விஜய் ஓப்பனில் நின்று பேசுறது எவ்வளோ நேரம் பேச முடியும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஸ்டேஜ் போட முடியாது.
10 நிமிஷம் தான். ம்.
நீங்க வந்து வேன்ல நின்று பேசுறது 10 நிமிஷம் பேச முடியாது அவரால்.
ம்.
வேர்க்க ஆரம்பிச்சிடும். அவரால் நிற்க முடியாது முதல்ல.
அப்போ அந்த 10 நிமிஷத்துல பார்க்கக்கூடிய மக்கள், அவர்களுடைய தொண்டர், அவருடைய ரசிகர்கள்லாம் எப்படி பார்ப்பாங்க?
நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
10 நிமிஷத்துல என்ன அப்படி பெருசா அட்ரஸ் பண்ணிட முடியும்? எனக்காக ஓட்டு போடுங்க, உங்களுக்காக நான் வர்றேன்னு சொல்லலாம். அத தாண்டி என்ன இஷ்யூ அட்ரஸ் பண்ண, என்னுடைய கொள்கை என்ன?
அவ்வளவுதான்.
இதெல்லாம் வந்து அப்ப மக்கள் அப்ப அப்பட்டமா எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய தளமா அது அமைஞ்சிராதா?
100% நடக்கும். 100% பண்ண முடியாது அவரால். அதுதான் நம்ம சொல்றோமே, நீங்க ஒரு கட்டாயத்துக்கு வந்தாருங்க, அரசியலுக்கு வந்துட்டாரு, வெளியே வாங்க விஜய்ன்னு சொல்றாங்க, வரலன்னா நல்லா இருக்காது, பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வர்றாரு அவர். கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மேல அவரால் பேச முடியாது. இந்த க்ரௌடு, கூட்டம், பிரச்சனைகள் நிறைய சிக்கலாயிரும் அதுல. நீங்க வேணா பார்க்க போறோம், நம்ம 13ஆம் தேதி பார்க்க தானே போறோம்.
ம்.
கண்டிப்பா கடுமையான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஓகேவா? இது வந்து விஜய் வந்து தன்னை வேற மாதிரி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அழகா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஆக்சுவலாக ஒரு பொதுக்கூட்டம் வைக்கலாம். அவர் மாநாடுல ஒரு பொதுக்கூட்டம் நடத்தலாம். திருச்சியில் ஒரு இடம் சாயங்காலம் ஒரு 5:30 6 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 1 hour பேசுவார். திருச்சி விஷயங்களை பேசுவார், தமிழ்நாடு பிரச்சனை இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். வர்றவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த தலைவர் பேசுறார் பற்றி இல்லை அப்படின்னு பேசுவான். தலைவனை பார்த்தணும்னு நினைக்கிறது மட்டுமே ஒரு கூட்டமாக இருக்கிறது, அதே போதும்னு நினைக்கிற விஜய்கிட்ட வேற என்ன பெருசாக நீங்கள் எதிர்பார்ப்பீங்க?
ம். ம்.
வாய்ப்பு இல்லை, அவ்வளோதான்.
ரசிகர்களுக்கு டிசப்பாயின்ட்மென்ட்டா இருக்காதுன்றீங்க. அறிவு சார்ந்த மக்களுக்கு, பொது மக்களுக்கும் அறிவு சார்ந்த மக்களுக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்ட்மென்ட்டா இருக்குன்றீங்க.
அவ்வளோதான். நீங்க சென்டிமெண்ட் பார்க்காத அரசியல், சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்காதீங்க எங்க படத்துல.
ம்.
ரசிகர்களை நீங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணா போதுமே அப்படின்னு நினைக்கிற ஒரு படமா தான் விஜய் படம் ஓடிக்கிட்டே இருக்கு. பார்ப்போம் என்ன செய்ய போறாரு பார்ப்போம்.
சரி, இப்ப அடுத்தபடியா நம்ம பார்க்கிறோம். அஇஅதிமுகவினுடைய அந்த உட்கட்சி விவகாரம் தொடர்ந்து நாளுக்கு நாள் வந்து பரபரப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு சென்றார். சென்றபோதே ஒரு ஆன்மீக பயணம் என்று சொன்னார். ஆனால் அந்த ஆன்மீக பயணம் என்பது அமித்ஷாவோட இல்லத்தில ஆன்மீக பயணமா என்ற கேள்வி வந்து எல்லாரும் எழுப்புனாங்க. அந்த ஹரித்வார் டெம்பிள் அமித்ஷாவுடைய இல்லத்தில் இருக்கிறதா என்கிற கூட கேள்விகள் கூட எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க அன்னைக்கு. இப்போ அமித்ஷாவிடம் பல விஷயங்கள் அவர் ஆலோசனை செய்ததாகவும், அந்த ஆலோசனைக்கு பிறகு தற்போது சென்னைக்கு தற்போது வருகை புரிந்திருப்பதாகவும் பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே அந்த கூட்டணி ஃபார்ம் பண்ணும்போதே உட்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம். இணைப்பது சம்பந்தமாக நாங்கள் வந்து எதுவுமே நாங்க பேச மாட்டோம்னு சொல்லி அமித்ஷா வாக்குறுதியா குடுத்திருக்காரு ஓப்பன் பிரஸ் மீட்ல. இப்போ இவர் வந்து போர்க்கொடி தூக்கி மறுநாளே டெல்லிக்கு போய் வந்திருக்காரு.
இல்லை போர்க்குடினா நீங்க எப்படி சொல்லுவீங்க? போர்க்குடினா பொதுச் செயலாளரை மாற்ற சொல்ல, நீங்க வந்து இல்லை பாஜகவோட கூட்டணியை மறுபரிசீலனை இப்படி சொன்னாதான் போர்க்கொடி.
ம். இணைக்க சொல்றாரு எல்லாத்தையும்.
அவர் எல்லாத்தையும் வெளியே நீங்கள் வெளியே அனுப்பின ஆட்கள் எல்லாத்தையும் ஒன்றாக்குனா தான் நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, அது அவரை வந்து அது பதவியிலேருந்து எடுத்துட்டாங்க, அதாவது பொறுப்புலேருந்து எடுத்துட்டாங்க. பட் இன்னும் அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கலை. காரணம் நீக்குனா எம்எல்ஏ பதவி இருக்குது, பிரச்சனையாயிரும். அவர் தனியாக எந்த வேணாலும் முடிவெடுப்பார், முடிவெடுக்க முடியும் அந்த எம்எல்ஏ. ஸோ அதனால தான் அதை விட்டு வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி இப்படி பார்க்குறப்போ நேற்று ஒன்று தெளிவாக சொல்லிட்டு போனார், ஹரித்வார் போகிறேன், ராமர் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னாரு. ஹரித்வாரில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தான் ஃபேமஸ், அங்கே ராமர் கோயிலே கிடையாது.
ம்.
அதுலேயே ஒரு பெரிய ஒரு ஃப்ளா பண்ணார். ஏதோ ஒன்று வெளியே போகணும், டெல்லி போகணுன்னா டெல்லின்னு சொன்னால் தப்பாக போய்டுன்ட்டு ஹரித்வார் போகிறேங்க கோயிலுக்கு, ராமர் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னார்.
திரு எடப்பாடியாரும் கட்சி ஆபீசர் நான் தோக்க போறேன்னு தான் போனாரு.
அதே தான் அது அது இவரும் அதே மாதிரி தான் போனார். ரெண்டு தரப்பும் பேசினாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை போகவே இல்லை, இவரை பார்க்கவே இல்லை, அமித்ஷா இல்லை இல்லை அமித்ஷாவை பார்த்துட்டாரு. ரொம்ப கிட்டத்தட்ட 9:15 to 9:45 அரை மணி நேரம் பேசியிருக்காரு. இதில் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இன்னைக்கு துணை ஜனாதிபதி எலெக்ஷன் அவ்வளோ பிஸியாக இருக்கிற டைம்லைன் கூட நீங்கள் வந்து செங்கோட்டையனை டெல்லிக்கு வர வச்சு அமித்ஷா பார்த்து பேசியிருக்காருன்னா சாதாரண விஷயம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ம்.
இது எடப்பாடிக்கு தெரியுமா தெரியாதா? இவ்வளோ பெரிய விஷயமா இருந்தால் தானே நீங்கள் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா நீங்கள் வந்து அரசியலில் வந்து நீங்கள் மோடி கூட <clears throat> அரசியல் பிஜேபி அரசியலை எதுவும் அவர் பார்க்கறது இல்லை, முழுக்க முழுக்க அமித்ஷா தான் பார்க்குறாரு. புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து எலெக்ஷன், அதனால இவ்வளோ ஒரு பரபரப்பு மத்தியிலையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்கன்னா சாதாரணமெல்லாம் இல்லை. ரெண்டாவது இதை முடிச்சுட்டு நேராக இவங்களை பார்த்துருக்காரு, நிர்மலா சீதாராமனை பார்த்து பேசியிருக்காரு. ஏன்னா கடந்த முறையும் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடியை வழிக்கு கொண்டாடுறதுக்கு தான் செங்கோட்டையனை கையில் எடுத்து பிஜேபி ரெண்டு ட்ரிப்பு டெல்லிக்கு அவரை கூப்பிட்டுன்னு பயம் வந்துருச்சு, எடப்பாடிக்கு ஓடி போய் சரண்டர் ஆனாருன்னு வச்சுங்க. இந்த முறையும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எல்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு காலக்கெடு கொடுத்த டைமுக்கு பிஜேபி தான், நீங்கள் பேச சொன்னதே பிஜேபி தான் இப்போ ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி அமித்ஷாட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அடுத்ததான் நிர்மலா சீதாராமன்ட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு சென்னையில் அடுத்த கட்டமாக டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் எல்லாம் பார்க்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்லாம் அடுத்தடுத்து நடக்க போகுதுன்னு வச்சுக்கிறேன். பட் பிஜேபி இன்னொரு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, பொதுக்குழு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் நடத்தி ஆகணும். ஓகே, பட் இந்த வருஷத்துக்கு இன்னும் பொதுக்குழு அதிமுக நடத்தலை.
ஓ!
ஒருவேளை டிசம்பருக்குள் பொதுக்குழு நடத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ள அதிமுகவில் எது வேணாலும் நடக்கும். நீ பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானேங்க பொதுச் செயலாளர் எடப்பாடி.
ம்.
அடுத்த பொதுக்குழுவில் என்ன வேணாலும் நடக்கும்ல.
ம்ஹ்ம்.
பிஜேபி இவர் செங்கோட்டையனை வச்சு ஏதாவது அடுத்த கட்டமாக மூவ் பண்ண முடியாதா? நடத்தாதா? கண்டிப்பாக நடக்கும், ஏதோ ஒன்று நடக்கும். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வந்து வைத்தியலிங்கத்துடைய பிறந்த நாள், ஓபிஎஸ் உடைய இருக்கிற எம்எல்ஏ ஒரத்தநாட்டில் இன்னைக்கு கூட்டம் பெரிய லெவல் கூட்டங்கிறாங்க. ஒரு 4-5 நாள் இந்த டெவலப்மெண்ட்ல கடந்த வருஷம்லாம் ரொம்ப சோர்ந்து இருந்த வைத்தியலிங்கம் ஆதரவாளர்கள் எல்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ரைட்டு, ஏடிஎம்கேல ஒரு டெவலப்மெண்ட் வேற மாதிரி இருக்க போகுது, நம்மளுக்கு எலெக்ஷனுக்கு நம்மளுக்கு ஒரு லைஃப் இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓபிஎஸ் தரப்பு டிடிவி பார்த்தீங்களா, அவருடைய பேட்டியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடந்த ஒரு 4-5 நாளாக அவர் ஏறி அடிக்கிறாரு பிஜேபி.
அவரு நயினார் நாகேந்திரன் தான் ரொம்ப குறி வைக்கிறாரு.
நயினார, ஆமா நயினார தான் அடிக்கிறார். அவர் சொல்றது ஒரு விஷயம் கரெக்டு தான். அண்ணாமலை தான் கொண்டாந்தாரு.
ம்.
அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அவருக்கு சேஃபாக ஃபீல் பண்ணாரு. இப்போ தூக்கி விட்டாங்கல்ல, தூக்கி விட்டாங்கன்னா அவருக்கு மரியாதை இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு.
ம். ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ ஒரு பெரிய செட்பேக்கு எடப்பாடிக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளர்களோட ஒரு கணிப்பாக இருக்குது. ஏன்னா சாதாரணமாக போயிருக்க முடியாது டெல்லிக்கு. டெல்லியில் அமித்ஷா வீட்டில் இவ்வளோ ஒரு பரபரப்பான டைமில் கூப்பிட்டு அவருக்கு ஒரு இடம் கொடுத்து பேசியிருக்காருன்னா ஒரு முக்கியமான முடிவாக தான் இருக்கணும். நிர்மலா சீதாராமனும் அதை வழிமொழிஞ்சுக்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க, பார்த்துருக்கிறாரு, பேசியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த விஷயங்களில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
அப்போ இந்த குரூஷ் இந்த குரூஷியலான டைம்ல அமித்ஷா கூப்பிட்டு பேசுறாரு அப்படின்னா, என்ன செய்தி சொல்ல வர்றாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு?
இல்லை கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் ஸ்டாண்டை பாருங்கள். 10 நாள் டைம் கொடுத்துருக்காரு கேம் அவர், புரியுதுங்களா? நீங்கள் பொறுப்பில் எடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போய் பாருங்கள், ஓபிஎஸ்ஸை பாருங்கள், பார்த்துக்கலாம். மற்ற விஷயங்கள்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். நீங்கள் இந்த உங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை நீங்கள் பாருங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் பொறுப்புலேருந்து தூக்கின உடனே போய் சோர்ந்து போய் உட்காந்துருவாருன்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆஹா ஓஹோன்னு ஏடிஎம்கேல ஒரு கூட்டம் என்ன சொல்லிச்சு பார்த்தீங்களா, எங்கள் பொதுச்செயலாளர் ஜெயலலிதா மாதிரி அடித்து நவுத்துறாரு பாருன்னாங்கல்ல. அடுத்த நாளே அவர் டெல்லி போனார். நீங்கள் போய் பார்க்க முடியாத அளவுக்கு அவர் போய் பார்த்துட்டு வந்துட்டார். என்ன அதுதான் எல்லாமே எதிர்பார்ப்பு. டெல்லியில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கே ஆச்சரியம், இவ்வளோ ஒரு பீக்கான டைமில் கூப்பிட்டு பேசுகிறாருன்னா ஏதோ ஒரு சம்திங் ஸ்பெஷல் தான் அப்படிதான் ஃபீல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ஓகே. ம்.
ஸோ அதனால் கண்டிப்பாக அடுத்த டெவலப்மெண்ட்டு இருக்கும். ஏதாவது ஒன்று நடக்க போகுது அதிமுக. அதில் அதிமுக ரெண்டாம் கூட தலைவர்களுக்கே அது ஒரு ஒரு பெரிய கேள்விக்குறியாகவும் எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியமாகவும் சில விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொதுக்குழு இருக்கு.
சோ செங்கோட்டையனும் ஒரு மறைமுகமான செய்திய சொல்றாரு. எனக்கு பின்னாடி பாஜக பேக்கப்ல இருக்கு. அப்படிங்கிற ஒரு செய்தியும் எடப்பாடிக்கு வந்து சொல்றாரு.
100%. ஏங்க நீங்க ரொம்ப சாஃப்டான ஆளு சார்.
சோ அப்ப எடப்பாடி இந்த இத வந்து கருத்துல வைப்பாரு இல்லையா? அப்போ பிஜேபி டபுள் கேம் ஆடுது. நம்மள வந்து கூட்டணியும் சேர்த்துட்டு மற்றொரு பக்கம் நம்மள வந்து கோத்து விடவும் பாக்குது.
கோவப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுவாரு? இல்லை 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 அப்படி நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாரு எடப்பாடி?
இல்ல கூட்டணி விட்டு விலகி விஜய் ஒரு ஆப்ஷன் இருக்காருல்ல அவருக்கு.
அது வெளியே போட்டோம், வெளியே போக தைரியம் இருக்குன்னாங்க. ஏங்க
ம்.
சேரவே மாட்டேன், 2026 வரைக்கும் நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தவர் ஒன் ஃபைன் மார்னிங் வண்டியை பிடிச்சி காரெல்லாம் மாற்றி மாற்றி ஏறி போய் உட்காரலையாங்க, வந்து பேசலையாங்க அவரு. திருப்பி இங்கே வந்து அமித்ஷா உட்கார வச்சுக்கிட்டு, அமித்ஷா இவரை பக்கத்துலேயே வச்சுட்டு என்டிஏ கூட்டணி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. 2 நாள் கழிச்சு விளக்கம் சொல்றாரு. என்ன நடந்துச்சு இது? சரி, நீங்கள் அதெல்லாம் இல்லை, ஒரே ஒரு விஷயம் தான். நீங்கள் எடப்பாடிக்கு ஒரே டிமாண்ட் இருக்கும். என்ன டிமாண்ட் இருக்கும்? நான் தான் சிஎம், நான் சிஎம், அதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்குங்க, மற்றதை நீங்கள் என்ன சொல்லுவீங்க கேட்டுக்குவாங்கன்னு கடைசியில் சொல்லுவார். வேற என்ன செய்வாருன்றீங்க? வேற ஒன்றுமே செய்ய முடியாது ஹக்கீம். அதில்
வெளியும் வர முடியாத ஒரு சூழ்நிலை. ம். ம்.
நீங்கள் தான் சிஎம், ரைட், அதில் ஒன்றும் கிடையாது.
ம்.
கூட்டணி மற்ற விஷயங்கள்லாம் விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் அதை தேவையில்லாமல் குழப்பம் பண்ணிட்டு இருக்க வேணாம்னு கூப்பிட்டு பிஜேபி ஒரு கொட்டு வச்சுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, ரைட்டு, ஓகே, டன் அப்படின்னு போயிட்டே இருப்பார்.
ம். ஓகே.
அவ்வளோதான். இதுதான் இன்னைக்கு நிலைமையாக இருக்கும் ஹக்கீம்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் நிகழ்வுகள் சம்பந்தமாகவும், குறிப்பாக தவெக அதனுடைய பிரச்சாரம் சம்பந்தமான அந்த ஷெட்யூல் சம்பந்தமான ஒரு உங்களுடைய கருத்துக்கள், அத தொடர்ந்து அஇஅதிமுகவினுடைய இந்த இன்டர்னல் விவகாரம், அதுவும் நாளுக்கு நாள் பரபரப்பு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் என்ன மாரியான அரசியல் நகர்வுகள் நடக்கப் போகிறது என்பது தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஹக்கீம், நன்றி.